வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்தில் பாரதிய ஜனதா சார்பாக ஆரவாரத்துடன் இன்று வேட்புமனு தாக்கல். அதாவது தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் திரு பொன் பாலபன பொன் பாலகணபதி அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சின்னத்தில் வந்து போட்டியிடுவதற்காக திருவள்ளூர் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து இங்கே இன்று வந்து வேட்புமனு தாக்கல் வந்து செய்தாங்க. இதில் தோழமை கட்சிகள், கூட்டணி கட்சிகளான பாமக மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் மற்ற துணை கட்சிகள், அதாவது கூட்டணி கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஆரவாரமாக வந்து இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் மாவட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதற்காக திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து அங்கு வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மக்கள் வந்து ஒரு ஆரவாரமாக ஒரு உற்சாகமாக அங்கு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி ஊர்வலமாக வந்து அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ள அந்த நிகழ்வு வரும் வழிகளை வந்து தாமரைக்கு வாக்களிக்கப்பட வேண்டும் என்பதையும் எடுத்துரைத்து கோஷங்கள் இட்டப்பட்டு கொண்டு வழி நெடுகிலுமே வந்து ஆரவாரத்துடன் மேலதாளங்களுடன் வந்து இன்றைய தினம் வந்து திருவள்ளூர் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக வந்து அங்கு வந்து களமிறங்குகின்றார். அதற்கான வேட்புமனு தாக்கல் வந்து அங்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து இதுவரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி வந்து கால் பதிக்காத ஒரு இடங்கள் வந்து அங்கு நிற்கக்கூடியாத ஒரு இடமாக இருந்த சூழ்நிலையிலையும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தாமரை சின்னத்தில் வந்து திரு பொன் பாலகணபதி அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. இது மக்களிடத்துல ஒரு ஆரவாரமாகவும் எதிர்பார்ப்புடன், அதாவது வந்து தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணிக்கு வந்து பேர் ஆதரவு கொடுத்து தாமரை சின்னத்தை வந்து வெற்றி பெறுவதற்காக மீண்டும் வந்து மூன்றாவது முறையாக மத்தியில் வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வந்து அமைக்கும், தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி வந்து அமைப்பதற்கு இந்த மக்கள் வந்து ஒன்று கூடி திரண்டு வந்து இன்றைய தினம் திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் திரு பொன் பாலகணபதி அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து பெருந்திரளாக ஆரவாரத்துடன் மக்கள் வந்து கலந்து கொண்ட நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. IRAVATHAM media சார்பாக சண்முகமல்லர்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பிஜேபி வெல்கவே, பிஜேபி வெல்கவே. ஜெய் ஜெய் ஜெய்.
ஜெய். பிரேம பிரேம் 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 எங்க நாலு கொடு. ஜெய் ஜெய். இங்க ஆள் இல்லையா? அவங்க அப்படி எஸ்கேப் அடிச்ச ஆளு பரவாயில்ல விடுவான். சரி சரி ஓகே.
தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். தாமரை
பாரத் மாதா கி.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் பொன் பாலகணபதி அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே.
பாரத் மாதா கி. மாதா மாதா எங்க எங்க போறீங்க? இங்க போறீங்க. போகலாம். சரி ஓகே, அங்க போங்க. இல்ல இல்லையா? போங்க. போகணுமா? இங்க உள்ள போகணுமா? அங்கே போனா அங்கே வேட்பாளர் வருவார்.